அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல் முத்தாற்ற 4 விஷயங்களை பார்க்க போகிறோம். பங்களாதேஷில் நமது பயணம் தொடங்க போகிறது. ஏன்னா பங்களாதேஷ் வந்து பெரிய அளவுக்கு ஒரு 50,000 Ton பக்கம் அரிசி கேட்டிருந்தாங்க. அதில் மொதல் கட்டமாக 25,000 Ton அரிசி கொடுக்கப்படுகிறதா ஆல்மோஸ்ட் அங்கே ரீச் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு என்ன மாதிரியான விளக்கங்கள், என்ன மாதிரியான விஷயங்கள் அங்கே நடந்திருக்கிறது, அதை தாண்டியும் F-16 போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்க தரப்பில் மறுக்கப்படுகிறது, ரஷ்யா தரப்பில் சொல்லப்படுகிறது, உக்ரைன் தரப்பில் அமைதி காக்கப்படுகிறது. சரி, அங்கே என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துட்டு மற்ற உலக நிகழ்வுகளையும் நம்ம பார்த்துடலாம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். பங்களாதேஷ் ஒரு 50,000 Ton அரிசி பக்கம் வந்து கேட்டிருந்தாங்க. ஏன்னா இப்போ ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. அது இல்லாமல் இப்போ லாஸ்ட்டு புயல் வெள்ள பாதிப்புனால நிறைய விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. அதனால் எங்களுக்கு அரிசி வந்து 50,000 Ton பக்கம் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நவம்பர் ஃபஸ்ட்டு வீக்குக்கு முன்னாடியே கொஞ்சம் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. இடையில் இந்தியா என்ன பண்ணால், அதுக்குள்ளே யூனிவர்ஸ் அரசாங்கம் கொஞ்சம் டேக் ஓவர் எடுத்ததுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதல், இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள், கொஞ்சம் பாகிஸ்தான் கூட க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், இந்த நிலையினால் என்ன பண்ணாங்க, இந்தியா கொஞ்சம் ஹோல்டு பண்ணியிருந்தாங்க. இதை நிலைநிறுத்தனால என்னாச்சுன்னா, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி பங்களாதேஷ் கொஞ்சம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இல்லை, எங்களுக்கு அரிசி கொஞ்சம் கட்டாயமாக தேவைப்படுது, அதுவும் எங்களுக்கு சலுகை விலையில் தேவைப்படுது, கொஞ்சம் குறைச்சி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய அடுக்கடுக்கான ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டு ஒரு ரெக்வஸ்ட்டாக வைத்திருந்தாங்க பங்களாதேஷ் சார்பாக. அதை பற்றின பெரிய அளவுக்கான ஒரு செய்தி தொகுப்பே நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் கூட கருத்துக்களை வந்து பரிமாறி இருந்தாங்க. பட் இன்று காலையில் தான் சொன்னாங்க, இல்லை இல்லை, அங்கே போயிட்டு பங்களாதேஷில் அரிசி வந்து 25,000 Ton பக்கம் இறங்கிடுச்சுன்னாங்க. நேற்று ஒரு நாள் முன்பு அங்கேருந்து கிளம்புன்னு சொன்னாங்க. பட் அதிகாரப்பூர்வமாக இன்னும் எதுவும் அனௌன்ஸ் பண்ணாதனால கொஞ்சம் டவுட்லேயே இருந்தது. பட் ஆனால் இன்று வந்து அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் 25,000 Ton அரிசி வந்து பங்களாதேஷுக்கு வந்து ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது என்ன விலையில் அனுப்பப்பட்டிருக்கிறதுன்னு முழுமையாக அரசாங்கத்தினுடைய செய்தி குறிப்பிலிருந்து இன்னும் வரல. ஆனால் 25,000 Ton அரிசி வந்து அங்கே ரீச் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ பங்களாதேஷ் அரசாங்கம் அதை ரீச் பண்ணதுக்கப்புறம் நன்றி சொல்கிறாங்களா என்னன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு பக்கம் விமர்சனங்கள், ஏன் பங்களாதேஷ் கொஞ்சம் ஹோல்டு பண்ணி கொடுத்துருக்கலாமே, அவங்க கொஞ்சம் பாடம் புகட்டி இருக்கலாமே, இது வந்து கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வந்தது. அதற்கு என்ன மாதிரியான யுகங்கள் அடிப்படையில் வந்து சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, என்ன நம்ம பேசிக்காக புரிஞ்சுக்கலாம்னா, நம்மளுக்கும் இலங்கைக்கும் இதே மாதிரி தான் ஒரு தடவை என்ன ஆகிட்டாங்கன்னா, சீனா கிட்டேருந்து ஒரு சில அக்ரிமெண்ட்லாம் போட்டதுக்கு, அது இல்லாமல் ஒரு சில போர்ட்டெல்லாம் வந்து சீனாவுக்கு அவங்க அக்ரிமெண்ட் கொடுத்ததுனால இந்தியா வந்து பெரிய அளவுக்கு எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த எதிர்ப்பெல்லாம் தெரிவித்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இடையில பொருளாதார ரீதியாக ரொம்ப கொஞ்சம் அடி வாங்குச்சு ஸ்ரீலங்கா. அப்போ அடி வாங்கும்போது சீனா என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு வட்டியோட ஒரு சில இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொடுக்கணுன்ற மாதிரி கொஞ்சம் நிர்பந்தம் கொடுத்தாங்க. எவ்வளோ தான் நாங்களும் தள்ளுபடி பண்ணிகிட்டே போகிறதுன்ற மாதிரியான நிர்பந்தம். அப்போ இந்தியா உள்ளே போயிட்டு 1 பில்லியன் வட்டி இல்லா கடனை வந்து கொடுத்தாங்க. அது வந்து ஸ்ரீலங்காவுக்கு ரொம்ப பேருதவியாக இருந்தது. பொருளாதார சிக்கலை தவிர்ப்பதற்கு மிகப்பெரிய அளவுக்கு பேருதவியாக இருந்தது. அதை கூட நம்ம ரீசெண்டாக ஏகேடி அவர்கள் இந்தியாவுக்கு வரும்போது கூட சொல்லியிருந்தார், இது மாதிரி எங்களுடைய நெருக்கடியான காலகட்டங்களில் இந்தியா பெரிய அளவுக்கு வந்து உதவி செஞ்சதுன்னு. அதனால தான் இப்போ கூட ஸ்ரீலங்கா பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு சாய்ஸாக இந்தியாவை சூஸ் பண்ணதற்கான மிக முக்கிய காரணம். ஒருவேளை அப்போ நம்ம நீங்கள் எங்களுக்கு எதிராக வந்து சீனா கிட்ட போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பழி வாங்குற மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தோம் அப்படின்னா நாளைக்கு நட்பின் அடிப்படையில் வந்து இணைவதற்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஏதோ இன்றைக்கி யூனஸ் அரசாங்கம் கொஞ்சம் புத்தி சரியில்லாமல் அப்படி இப்படின்னு பண்ணுறாரு, அதற்காக இந்த மாதிரி சமயத்தில் பழி வாங்கினா அடுத்து வருகின்ற ஆட்சியாளர்களும் அதை வந்து தொடருவாங்க. இவர் வந்து ஜஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் வருகின்ற ஆட்சியாளர்கள் நன்றி உணர்வோடு அதை வந்து கண்டிப்பாக நம்மளை பின்தொடருவாங்க. ஸோ அரசாங்கம் என்பது இங்கே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் மாதிரி இல்லை இல்லை அவங்க பண்ணிட்டாங்களே பழி வாங்குற மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் இருக்காது, கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வாங்க. இந்த நன்றி கடனாக என்ற அந்த பிராய்ச்சித்தமாக இதற்கு பின்பு நம்ம கலெக்டாக இருக்கலாம். ஏன்னா இந்த கடினமான காலகட்டத்தில் நம்மளால் பாகிஸ்தான் கிட்ட போய் கேட்க முடியுதா, இல்லை மற்ற நாடுகிட்ட கேட்க முடியுதா, இந்தியா வந்து உதவி செஞ்சதே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து கண்டிப்பாக இருப்பாங்கன்ற அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் பாகிஸ்தான் இப்போ நம்ம நேற்றே பார்த்துருந்தோம், தாலிபான் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. 15,000க்கும் மேற்பட்ட வீரர்கள் பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் இருக்கும்போது அவங்க பங்களாதேஷ்க்கு உதவுவாங்களா, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்ப்பாங்களா. அது இல்லாமல் அங்கே பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி அவங்க ஒரு பக்கம் வந்து தனியாக தனிநாடுக்கான கோரிக்கையில் போராடிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் இவங்க அங்கே எதிர்பார்க்கறத வந்து அது இல்லாமல் நிறைய மற்ற நாடுகளில் வந்து பொருளாதார தடை, குறிப்பாக ஐரோப்பாவும் அமெரிக்காவும் பொருளாதார தடை போடுகிற இந்த சூழ்நிலையில் பங்களாதேஷ் பெருசாக பாகிஸ்தான்கிட்ட எதிர்பார்க்கலாம் முடியாது. அதனால் மேபி இங்கே கேட்டிருக்கலாம். நகர்கின்ற நிகழ்வை வைத்து நம்ம உற்று நோக்கி கொண்டிருக்கலாம். அது அங்கே நடக்கின்ற சம்பவம். அடுத்து மிகப்பெரிய சம்பவம் என்னென்னா F-16 போர் விமானம். F-16 போர் விமானம் பெரிய அளவுக்கு உக்ரைன் பக்கம் வந்ததுனால வலுப்பெற்றது உக்ரைன் தாக்க போகிறோம், ரஷ்யாவை முடிக்க போகிறோம், அவரோட கதை முடிந்தது சாம்பலாக்க போகிறோன்ற அளவுக்குலாம் ரொம்ப வீர வசனம் விட்டாங்க. எல்லாருமே இந்த 2024 எண்டுக்குள்ளார நாங்கள் F-16 போர் விமானம்லாம் கொடுக்குறோம் அப்படி இப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. திடீர்னு நேற்று ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் கரெக்டாக தான் கொடுத்தாங்க, எல்லாம் கரெக்டாக தான். ஆனால் ஜாப்ரோசிஷியா பகுதியில் மேலே வரும்போது F-16 சுட்டு வீழ்த்தி துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோம், போய் பாருங்கள் சாம்பல் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா எடுத்து திருநீராக வச்சுட்டு போங்கன்ற மாதிரி யார் அங்கே ரஷ்யா தரப்பில் திடீர்னு ஒரு வசனத்தை விட, இது இப்போ உக்ரைன் தரப்பில் ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க, எதுவுமே சொல்லலை. ஆனால் பென்டகனுடைய செய்தி குறிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறோம், F-16 பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் ஷூட் டவுன்லாம் பண்ண முடியாது, அது ஜாப்ரோசிஷியா ரீஜியன்லும் சரி வேறு எங்கேயும் சரி, நாங்கள் வந்து அதை வந்து அன்அக்னாலஜ்மெண்ட் பண்ணுறோம், நாங்கள் வந்து அதை ஏற்றுக்கலாம் மாட்டோம். ஏன்னா அது ஒரு சாதாரண போர் விமானமே கிடையாது, நீங்களே நினச்சா கூட சுட முடியாது, யாராலையும் சுட விட முடியாது, நாங்களே ஃப்ரெண்ட்லி ஃபயராக நடத்தினா மட்டும்தான் சுட்டு வீழ்த்த முடியும். அது மாதிரி நடந்தது தான் எமினி அவதிகள் கிட்ட, மற்றபடிலாம் அது யாருக்கிட்டையும் நெருங்கலாம் முடியாது, தொடவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் அமெரிக்கா தரப்பில், பென்டகன் தரப்பில் சத்தியபிரமாணமாக சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தரப்பில் சாம்பல் எடுத்துகிட்டு போவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் சம்மந்தப்பட்ட நாடு உக்ரைன்னா கப்சிப்புன்னுக்கிறாங்க, அமைதியாக இருக்கிறாங்க, எதுவுமே சொல்லலை. நீங்கள் வந்து நாங்கள் நடத்தின தாக்கத்தில் பாருங்கள், அவங்க கேள்விக்கு பதில் அளிக்கிறதை விட்டுட்டுன்னு சொல்லிட்டு நேற்று நாங்கள் அவங்களுடைய அம்மோனியம் டெபாசிட் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கம்பெனி மீது தாக்கல் நடத்தியிருக்கிறோம், அதை பார்த்தீங்களா, அதை பற்றி கேள்விகளை கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை விட நேற்று கூட பாருங்கள், நம்ம ரஷ்யாவோட வரைபடத்தில் பார்க்கும்போது என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அடிப்படையாக அந்த எல்லை பகுதியில் நடக்கப்படுகிற தாக்குதல் ரஷ்யாவுக்குள்ளார அந்த கோட்டோன்ற ரீஜன் ரொம்ப இன்டெப்த்தாக உள்ளே கிராஸ் ஆகிட்டு எவ்வளோ லென்த்தில் போய் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க பாருங்கள் உக்ரைனுடைய ட்ரோன். அது உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். இன்னொரு பகுதி கூட மேலே இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு ப்ளூ கலர் அட்டாக் தெரியுது பார்த்தியா, ப்ளூ கலர் ட்ரோன் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. அது இரண்டாவது. மற்றபடி அவங்களும் டஃப்பு கொடுக்குறாங்க. நேற்று கியூவை இப்போ சுற்றியும் டார்கெட் வைத்திருந்தாங்க, அதை கூட நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. அந்த கியூ டார்கெட் வைத்தப்பட்ட பகுதியை தான் உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்கு. இது அங்கே உக்ரைனுடைய நிலவரம் அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம ஏமன் தாக்குதலை பற்றி நான் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நான் Ravikumar somu சேனலில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். ஏன்னா இஸ்ரேல் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அப்புறம் இவங்களும் பதில் தாக்குதல் இஸ்ரேல் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கிறாங்க. அங்கே நிறைய ஒரு சில இழப்புகளும் இருக்குது. அந்த இழப்புகள் இல்லாமல் கொஞ்சம் ஃபுல் டீட்டெயிலாக கிளியராக எங்கே நடந்தது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு நான் Ravikumar somu சேனலை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் நான். இப்போ நம்ம நேராக போக வேண்டியது துருக்கி சவுதி அரேபியாவுடைய டீல். சமீப காலமாக துருக்கியும் சவுதி அரேபியாவும் மிகப்பெரிய ஒரு டீலுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அனைவருடைய புருவத்தையும் வந்து உயர்த்தியிருக்கிறது. ஓ அப்படியா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்துருக்காங்க. என்ன அப்படின்னா 100 KAAN 5th generation fighter ஜெட்டை வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க சவுதி அரேபியாவும் துருக்கியும். ஆல்மோஸ்ட் ஃபைனலைஸ் ஆகிடுச்சுன்றாங்க. 2030க்குள்ளார சவுதி அரேபியாவுடைய விஷன் வந்து எங்களுக்கும் துருக்கி இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்புக்கான பார்ட்னர்ஷிப் வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் அதிகம் பண்ண போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக ரியாத்தினுடைய அக்ரிமெண்ட்டும் சரி, துருக்கியினுடைய கட்டிங் ஏஜ் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி 5th generation உருவாக்குறதும் சரி, இந்த அக்ரிமெண்ட் வந்து துருக்கிக்கு மிகப்பெரிய ஒரு டீல். ஏற்கனவே சவுதி அரேபியா துருக்கி கிட்ட வந்து பேரக்டர் ட்ரோன் வந்து அக்ரிமெண்ட்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஆப்பிரிக்கா நாடுகள்லேயும் வந்து ஒரு சில நாடுகள் வந்து துருக்கி பெரிய அளவுக்கு கொஞ்சம் டாமினேஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவுக்கு அப்புறம் பெரிய அளவுக்கு டாமினேட் பண்ணுறது வந்து துருக்கி அப்படின்னு சொல்ல முடியும். பெரிய அளவுக்கான ட்ரோன்கள்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் சிரியாவில் நடந்த நிகழ்வை கூட நம்ம பார்க்க முடியுது. சிரியாவில் நடந்த நிகழ்வு அப்படின்னா சிரியாவுக்கு பின்புலமாக இருந்து துருக்கி பெரிய அளவுக்கு தனது எண்ணத்தை வந்து சாதிச்சிருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். அதன் அடிப்படையில் சவுதி அரேபியா கிட்ட தனது நெருக்கத்தை காட்டுவது என்பது அமெரிக்கா தரப்பில் கொஞ்சம் யோசனை பண்ண வைப்பாங்க. துருக்கி கூடயே இருந்தாலும் போட்டசாமியை நம்ம நம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி இதுக்கப்புறம் என்ன விதமான அக்ரிமெண்ட் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ சவுதி அரேபியா இப்போ கொஞ்சம் வந்து எலாபரேட்டாக இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அமெரிக்காவை மட்டுமே நம்பி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ சீனாக்கிட்டே ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க ஸ்பேஸ் டெக்னாலஜி, ரஷ்யாக்கிட்டேயும் வந்து போட்டிருக்காங்க, இப்போ துருக்கிக்கிட்டேயும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா யாருனாலும் நம்பலாங்க, அமெரிக்கா மட்டும் நம்பவே முடியாது. நான் வந்தால் உலகப் போரே நிறுத்திடுவேன், நிறுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லப்படுகிற ட்ரம்ப் அவர்கள் கடைசியில் அவர் வந்து அவர் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருவார் போல். பனாமா கால்வாய் எங்கள் பக்கம் கொண்டு வரேன்னு சொல்கிறது, கனடாவை 51வது மாகாணம்னு சொல்கிறது, கிரீன்லாந்து வந்து எங்களோட பாதுகாப்புக்காக நாங்கள் இணைக்க போகிறோம்னு சொல்லப்படுகிற தகவல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பைடன் அரசாங்கம் கூட இந்த அளவுக்கு சொல்ல. இப்போ என்னென்னா மற்ற சண்டையோடு சேர்த்து இவர் ஒரு பக்கம் கிளப்பிடுவார் போல் அப்படின்ற ஒரு பயத்தை வந்து கிளப்பி வச்சிருக்கிறார். யார்? ட்ரம்ப் சார்பான்னு நம்ம சொல்ல முடியும் நம்ம. அதே போல் பர்கினோ ஃபேஷோ சீனாவும் பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட். இதில் நீங்கள் வீடியோ பதிவு சைடில் பாருங்கள், இது எல்லாமே ஆர்ம்டு வெஹிக்கிள் பெரிய அளவுக்கு சீனா ரீசெண்டாக பர்கினோ ஃபேஷோவில் போய் இறக்கியிருக்காங்க. 50 CS VPN 14 mine resist ambush protected MRAP வெஹிக்கிள்ஸும், 30 VN22 6x6 armed personnel carrier, அப்புறம் 10 CS VN 9 6 6 armed personnel கேரியரும், அப்புறம் logistical support truck plus tractor பண்ணுறான உதவிகளும் வந்து பெரிய அளவுக்கு செஞ்சுருக்காங்க. ஸோ சமீபத்தில் சீனா, குறிப்பாக பர்கினோ ஃபேஷோ ரஷ்யாவுக்கு அப்புறம் பெரிய அளவுக்கான உதவிகளை செய்கிறது சீனா அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அதுக்கான பதிவுகள் நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம இங்கே உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, முத்தான மூன்று செய்திகளோடு அந்த வீடியோ பதிவு முடிக்கலாம். மொதல் செய்தி, உக்ரைனும் போலந்தும் மிகப்பெரிய ஒரு கேஸ் ஹப், யூரோப்பியனுக்காக ஒரு கேஸ் ஹப்பை நாங்கள் உருவாக்க போகிறோம். உக்ரைன்கிட்டேருந்து வாங்கி போலந்தில் ஒரு கேஸ் ஹப்பை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெதர் அவங்களுக்கு எப்படி கேஸ் அண்ட் ஆயில் கிடைக்க போகுதுன்னு தெரியல. மேபி ரஷ்யா கிட்டேருந்து வாங்கி அந்த ஹப்பை போலந்து தனக்குரியதாக ஆக்குறாங்களா அப்படின்னு இன்னொரு கேள்வி வைத்துக்கலாம். ஏன்னா இத்தனை நாள் துருக்கி வந்து நாங்கள் ஹப்பை கிரியேட் பண்ணுறது பதில் அவங்க ஏன் பிஸ்னஸ் ரீதியாக முன்னேறணும், நம்ம முன்னேறிக்கலாமே, நம்ம இதுக்கப்புறம் பிற்காலத்தில் ஏதாவது தேவையான பொருளாதார ரீதியாக அதுக்கப்புறம் அதுக்கான வரிகளை விதித்து சம்பாதிச்சிடலாமான்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி செர்பியானுடைய பிரதமர் வௌசிக் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், எந்த நாடு வந்து ஐரோப்பா அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதுவே அமெரிக்கா வந்தது அப்படின்னா நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை அவங்க கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க ரஷ்யா கிட்டேருந்து வாங்கி அதுக்கான வரிகளை விதிக்க போகிறாங்க. அவ்வளோதான், ஸோ சிம்பிள். ஏன்னா மற்ற நாடோ இப்போ ரஷ்யாவாக இருந்தது அப்படின்னா அது பாதுகாப்பு இல்லை. அதே அமெரிக்காவாக அந்த இடத்துல கட்டி கொடுத்தாங்கன்னா அதுக்கு பாதுகாப்பு இருக்குது. அதாவது அவங்க அமெரிக்கா கிட்டேருந்து கஷ்டப்பட்டு அங்கேருந்து கொண்டு வரதை விட இந்த சாதகத்தை தனக்கு சாதகமாக மாற்றிட்டு ரஷ்யா கிட்டேருந்து வாங்கி அமெரிக்கா பெரிய அளவுக்கு வரி வீசி தான் கொடுக்க போகிறாங்க. அவ்வளோதான், அதுதாங்க அமெரிக்கா, வேற என்னங்க போயிட்டு அப்படின்னு செர்பியாவுடைய பிரதமர் வௌசிக் அவர்கள் வந்து நான் சின்ன நெத்தியில் அடித்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரு இந்திய செய்தியோடு முடிச்சிடலாம். ஆஸ்திரேலியாவில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்திய கொடிக்கு கொஞ்சம் லைட்டாக இந்திய கொடியை துஷ்பிரயோகம் பண்ணுற மாதிரி அப்படி இப்படின்னு கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து பர்டிகுலராக கைது பண்ணியிருக்கிறாங்க ஆஸ்திரேலியா அரசாங்கம். கைது பண்ணுறது மட்டும் இல்லாமல் அப்புறம் ஒரு சில தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டாங்க. பன்னுனுடைய கூட்டாளியான குர்மிந்தர் சிங் அப்படின்றவனை வந்து ஆஸ்திரேலியாவில் கைது பண்ணியிருக்காங்க. குறிப்பாக காலிஸ்தான் தீவிரவாதிகளோட இணைந்த ஒரு நபர்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்தியாவோட அஜித் தோவல் அவர்கள் சமீப காலமாக ஆஸ்திரேலியா விசிட் பண்ணிட்டு காலிஸ்தான் பிரிவினைவாதிகளுக்கு எதிராக, தீவிரவாதிகளுக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை என்று எடுக்க வேண்டும் என்று வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அப்புறம் இந்திய கொடியை வந்து வேறு விதமாக ட்ரீட் பண்ணி கொஞ்சம் அப்படி இப்படின்னு பண்ணாதனால அதுக்கு எதிரான எடுத்த நடவடிக்கையில் அடுத்தடுத்து கைது நடவடிக்கைகள் செய்திருப்பது என்பதும் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கான ரிலேஷன்ஷிப்பை வந்து வலுப்படுத்தியிருக்காங்க. இதே அளவுக்கான நடவடிக்கை கனடா எடுத்ததா அப்படின்னா கனடா எடுக்கலை. அவங்கள வந்து நல்லா தண்ணி ஊற்றி வளர்த்தி விட்டாங்க. ஆனால் ஆஸ்திரேலியா நமக்கு வந்து பக்க பலமாக இருந்து கைது பண்ணியிருக்கிறாங்கன்ற தகவலும் உங்களுடன் சொல்கிறேன் நான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.